அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தின்னு பாத்தீங்கன்னா, இது மட்டும் வந்துச்சுன்னு வச்சுங்க, ஹெல்மெட்டுக்கு இனி போலீஸ் வந்து ஃபைன் போடவே முடியாது. ஏன் தெரியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்க போறோம். அதாவது Ola வந்து helmet detection system அவங்களுடைய எலக்ட்ரிக் டூ வீலர்ஸ்க்கு எடுத்துன்னு வர போறாங்க. இது வந்து ஒரு சேஃப்டி ஸ்மார்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால இந்த வீடியோல ஃபுல்லாவே அந்த safety system எப்படி ஒர்க் பண்ணுது, அதனுடைய லாஜிக் என்ன அப்படின்றத அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனையில் பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் இடத்தில் தற்போது Ola நிறுவனம் தான் இருக்கிறது. ஓகேங்களா? எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் பெரும் புரட்சியை செய்த Ola நிறுவனம் தற்போது டூ வீலர் மார்க்கெட்டிலும் அடுத்த புரட்சியை செய்ய தயாராகி வருகிறது. இந்தியாவில் டூ வீலரில் பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக இருப்பதாக விமர்சனங்கள் எழுகிறது. கார்களில் சீட் பெல்ட், ஏர் பேக் உள்ளிட்ட ஏகப்பட்ட பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கும்போது டூ வீலரில் அப்படியான பாதுகாப்புகள் மிக குறைவாகவே இருக்கிறது. அரசாங்கம் என்னதான் பல்வேறு விதமாக அறிவுறுத்தினாலும் ஹெல்மெட் அணிந்து செல்வதை முழு வீச்சில் செயல்படுத்த முடியவே இல்லை. பலர் இன்றும் சாலையில் டூ வீலரில் செல்லும் போது ஹெல்மெட் அணியாமல் தான் சென்று வருகின்றார். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் Ola நிறுவனம் இந்த டூ வீலர் பாதுகாப்பு அம்சத்தில் அடுத்த ஒரு முக்கியமான படியை எடுத்து வைக்க முடிவு செய்துள்ளனர். அதற்காக தனது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஹெல்மெட் அணிவதை கண்காணிக்கும் தொழில்நுட்பத்தை புகுத்த முடிவு செய்துள்ளனர். இது அட்வான்ஸ்டு தொழில்நுட்பமாக இருக்கும் என எதிர்பார்க்கலாம். அந்த தொழில்நுட்பம் எப்படி வேலை செய்கிறது என்று பார்த்தால், ஸ்கூட்டரில் அமர்ந்திருக்கும் ரைடர் ஹெல்மெட் அணிந்துள்ளாரா இல்லையா என்பதை கண்காணிக்கும். அவர் ஹெல்மெட் அணிந்து உள்ளார் என்று தகவல் ஸ்கூட்டருக்கு தெரிவிக்கப்பட்டால் மட்டுமே ஸ்கூட்டர் டிரைவ் மோடுக்கு செல்லும். இல்லை என்றால் பார்க்கிங் மோடிலேயே இருக்கும். அதாவது ஆஃப் மோட். ரைடிங் மோடிற்கு மாறவே மாறாது. இதற்காக Ola நிறுவனம் அட்வான்ஸ் கேமரா தொழில்நுட்பத்தை ஆய்வு செய்து வருகிறது. இந்த தொழில்நுட்பம் வாகனத்தின் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு ரைடரின் ஹெல்மெட் குறித்த தகவலை தெரிவிக்கும். அதாவது ஹெல்மெட் அணிந்துள்ளாரா இல்லையா என்ற தகவலை அது தெரிவிக்கும். இந்த தகவல் வந்தால் மட்டுமே Ola ஸ்கூட்டரில் உள்ள கண்ட்ரோல் யூனிட் வாகனத்தை டிரைவ் மோடுக்கு மாற்றும். இல்லைன்னா டிரைவ் மோடுக்கு போவே போவாது. அதாவது வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. ஓகேங்களா? வாகனம் டிரைவ் மோடில் இருந்தால் மட்டுமே நீங்கள் பயணிக்க முடியும். Park மோடில் இருந்தால் பயணிக்க முடியாது, வண்டி ஸ்டார்ட்டே ஆகாது. அப்படி என்றால் ஹெல்மெட் அணிந்தால் மட்டுமே இனி வாகனத்தை ஓட்ட முடியும். ஹெல்மெட் இல்லை என்றால் ஓட்டவே முடியாது. இதை ரியல் டைமில் கண்காணிக்கவும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
அதாவது ரைடர் ஹெல்மெட் அணிந்துவிட்டு ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்த பின்பு ஹெல்மெட்டை அகற்றினாலும் உடனடியாக பார்க்கிங் மோடு மாற்றப்படும் வகையில் இந்த தொழில்நுட்பத்தை வடிவமைக்க Ola நிறுவனம் முடி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக பிராக்டிக்கல் ஆய்வுகளையும் செய்து வருகின்றனர். எந்த அளவுக்கு இது நடைமுறையில் சிக்கல்களை ஏற்படுத்தாமல் இருக்கிறது என்று ஆய்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இதுதாங்க ஹெல்மெட் டிடெக்ஷன் சிஸ்டத்தோட லாஜிக் டயக்ராம். ஓகேங்களா? ஸோ வண்டியில் டூ வீலர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு மோடு இருக்கும். Park mode, அதாவது ஆஃப்ல இருக்கிற மோடு, இன்னொன்னு டிரைவ் மோட், ரன்னிங்ல இருக்கிற மோடு. ஓகேங்களா? ஸோ பார்க் மோட்ல வந்து வண்டி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஸ்டார்ட் பண்ணா கூட ஹெல்மெட் இருக்கா இல்லையான்னு கேட்கும். அதாவது டிடெக்ட் பண்ணும். எஸ்ஸா இருந்ததுன்னா, அதாவது எப்படி டிடெக்ட் பண்ணுது, கேமரா மூலியம் சென்சார் மூலியமா டிடெக்ட் பண்ணி அது வந்து சிக்னல் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு அனுப்புது. கண்ட்ரோல் யூனிட் செக் பண்ணி அதுக்கப்புறம் டிரைவ் மோடுக்கு அது மாத்தி விடும் ஹெல்மெட் இருந்ததுன்னா. சப்போஸ் ஹெல்மெட் இல்லைன்னா அது வந்து continues to stay in park mode, off மோட்லேயே தான் இருக்கும், ஸ்டார்ட்டே ஆகாது. இதுதான் வந்து ஆஃப்ல இருக்கும்போது ஒர்க் பண்ற லாஜிக். சரி, டிரைவ் மோட்ல பாருங்க. டிரைவ் மோட்ல சப்போஸ் நீங்க வந்து ஹெல்மெட் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க, போயினே இருக்கீங்க. ஹெல்மெட் வந்து நடுவில் திடீர்னு எடுத்துட்டு ஹெல்மெட் இருந்தா தான் கண்டினியூஸா சிக்னல் வந்து போயினே இருக்கும், டிரைவ் மோட்ல இருக்கும் ரன்னிங்ல. சப்போஸ் ஹெல்மெட் நீங்க நடுவில் கழட்டிட்டீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் மோடுக்கு வந்துடும். ஓகேங்களா? Vehicle switches to park mode helmet இல்லைன்னா அப்படின்றத சென்சார் மூலியமா அது கண்டுபிடிச்சி கண்ட்ரோல் யூனிட்டுக்கு சிக்னல் அனுப்பிடும். ஸோ இது சூப்பரா இருக்குல்ல? இது போன்ற கேமரா மூலம் ஹெல்மெட் அணிவதை கண்காணிக்கும் தொழில்நுட்பத்தை டிவிஎஸ் நிறுவனம் வந்து ஏற்கனவே தயாரித்திருந்தது. அந்த தொழில்நுட்பம் ரைடர் ஹெல்மெட் அணியவில்லை என்றால் அவருக்கு எச்சரிக்கை மட்டும்தான் விடுக்கும், டிரைவிங் சிஸ்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாது. சும்மா சிக்னல் மட்டும் கொடுக்கும், வார்னிங் சிக்னல். ஓகேங்களா? ஆனா இது வந்து ஆஃப் மோடுக்கெல்லாம் எடுத்துன்னு வராது. ஆனால் Ola ஒரு படி முன்னே சென்று டிரைவிங் சிஸ்டத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி வாகனத்தை நகர விடாமல் தடுக்கும் விதமாக தொழில்நுட்பத்தை வடிவமைக்க முடிவு செய்துள்ளது. ஓகேங்களா? Ola நிறுவனம் இந்த தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக தனது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் பொருத்திவிட்டால் இந்த தொழில்நுட்பம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என எதிர்பார்க்கலாம். இதைத் தொடர்ந்து போட்டி நிறுவனங்களும் இது போன்ற தொழில்நுட்பத்தை வடிவமைக்கும் முயற்சியில் இறங்கும். வருங்காலத்தில் அனைத்து டூ வீலர்களிலும் இது அறிமுகப்படுத்தப்படலாம். இந்த தொழில்நுட்பம் இருசக்கர வாகனங்களில் அனைத்திலும் கட்டாயமாக்கப்பட்டால் எதிர்காலத்தில் ஹெல்மெட் இல்லாமல் டூ வீலர்களை ஓட்ட முடியாத என்ற நிலை ஏற்படும். இதனால் விபத்துக்கள் ஏற்படும் போது அதில் உயிர் இழப்பவர்களின் எண்ணிக்கையும் குறையும். பாதுகாப்பான டூ வீலர் பயணத்தையும் மக்களால் மேற்கொள்ள முடியும். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸோடெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விட்டுருங்க. அப்பதானே அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.